அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஹக்கு பரிபூரணம் என்னும்போது அது பிரபஞ்சத்தை, யூனிவர்ஸை குறிக்கும். இப்போது விஞ்ஞானிகள் பல கோளங்களை கண்டறிந்துள்ளனர். பல சூரிய குடும்பங்களை கண்டறிந்துள்ளனர். இதுவரை கண்டறியாத எவ்வளவோ கோளங்களும் விஷயங்களும் உள்ளன. கண்டறியப்பட்ட, இன்னும் கண்டறியப்படாத, வெளியாகியுள்ள, மறைவாகியுள்ள, அறியப்பட்ட, அறியப்படாத அனைத்தையுமே தாம் பிரபஞ்சம், universe என்போம். எனவே இப்பிரபஞ்சம் என்பதற்கு ஒரு மட்டு திட்டு இல்லை, கட்டுப்பாடு இல்லை, இவ்வளவுதான் எனும் அளவுகோலும் இல்லை. அனைத்தும் சேர்ந்த நீக்கமற நிறைந்துள்ள பரிபூரணமான ஒன்றையே அல்லாஹ் என்றும் அர்ஷ் என்றும் குர்சி என்றும் கூறுகின்றோம். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.